சாரியில் ஃபால்ஸ் எப்படி அட்டாச் பண்ணுறது அதுக்கான வீடியோ தான் இது. ஒன் ஆஃப் my சப்ஸ்கிரைபர் எனக்கு எனக்கு கமெண்ட் பண்ணி ஒரு ஃபால் ஃபால்ஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ற வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டதுக்காகவும் நான் இந்த வீடியோவை வந்து அவங்களுக்காக போடுறேன்னு சொல்லலாம். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரியோடைய உள் பக்கத்தில் ஃபால்ஸ் வைப்போம். ஃபால்ஸ் வந்து வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் விட்டுட்டு கீழே சாரியோட பாட்டமில் தான் நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். அதோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாரியோட ஃபால்ஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து அதோடைய ராங் சைடும் சாரியோட ராங் சைடும் பார்த்த மாதிரி வச்சிடணும். அந்த அதோடைய ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச்சுன்னு வந்து மடித்து வச்சு நீங்கள் அட்டாச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நீட்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாரியோட பாட்டமில் தான் ஃபஸ்ட்டு நீங்கள் அட்டாச் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லைனாக வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு லைனில் அட்டாச் பண்ணணும். சாரி ஃபால்ஸ் வந்து எதுக்காக அட்டாச் பண்ணுறோம்? சாரி ஃபால்ஸ் வந்து ஒரு சாரியோடைய வெயிட்காக, அதாவது சாரி ரொம்ப பறக்கக்கூடாது, ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கணும் ஃப்ளீட் எடுக்கும்போது. முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொலுசு போடும்போது அந்த கொலுசில் வந்து அந்த சாரியோடைய ஜரியோ இல்லை நூலோ மாட்டி இழுக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. சாரியோட பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கீறுற மாதிரி இருக்கும். அது என்ன ஆகும்னா காலோடைய அந்த கொலுசு போடுற இடத்துல ஒரு மாதிரி அருவுற மாதிரி இருக்கும். அது வந்து நம்மளுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். நீங்கள் ஃபால்ஸ் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்காது. நம்ம நடக்கும்போதும் நம்மளுக்கு அது ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ஃபால்ஸ் வைக்கிறதுக்கான ரீசன் இது எல்லாமே தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபால்ஸ் வந்து வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடுறீங்க அப்படின்னா அந்த சாரியோட லுக் வைஸே வேறு மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் ஃபால்ஸ் வைக்காத சாரியோட லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நார்மல் ஜென்யூனாக இருக்கும். இதுவே நீங்கள் சாரி ஃபால்ஸ் வச்சு கட்டினீங்க அப்படின்னு சொன்னால் லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாட்டமில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டேன் இல்லையா, இப்போ அப்படியே திருப்பி தைக்காமல் என்ன பண்ணணும் அப்படின்னா சாரியோடைய மறுபடியும் எட்ஜுக்கு போயிட்டு சாரியை நல்லா ஈக்குவலாக ஆக்கிட்டு எங்கே நான் ஸ்டார்ட் பண்ணணும் அங்கே இருந்து அந்த மடிப்பில் ஒரு லைனை ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே டேர்ன் பண்ணி ரெண்டாவது ஸ்டிச் லைன் வரணும். அதாவது அந்த பாட்டமுக்கு மேலே இருக்கிற ஸ்டிச் லைனில் அதே மாதிரி போட்டுட்டு வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதுக்காக நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே ஃபினிஷ் பண்ண பிறகும் ஏன் மறுபடியும் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே தைக்கணும் அப்படின்னா அப்போ தான் வந்து சாரியோடைய ஃபால்ஸ் வந்து சுருக்கம் விழாது தண்ணியில் பட்டுச்சு அப்படின்னா சாரியும் வந்து நீங்கள் ஃப்ளீட் எடுக்கும்போது மடிப்பு மடிப்பாக அழகாக இருக்கும். அந்த மாதிரி எடுக்கிறது தான் கரெக்டான வே. இதுவே நீங்கள் முடிச்ச இடத்துலேருந்து திருப்பி மறுபடியும் ரிட்டனில் இப்படி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது தப்பான வே. அதனால் நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கேருந்து நீங்கள் எண்டு முடிச்சுட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே போயிட்டு திருப்பி இந்த மாதிரி அடிச்சுட்டு வரும்போது லுக் வைஸ் நீட்டாக அழகாக இருக்கும். இதுதான் ஸ்டிச்சிங் வைஸ் வந்து பர்ஃபெக்டான ஸ்டிச்சிங்கும் கூட, கரெக்டான மெத்தடும் இதுதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் தைக்கும் போதே எந்த இடத்துலையுமே சுருக்கம் வராமல் ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். லாஸ்ட்டு ஃபினிஷிங் அப்போவும் அதே மாதிரி நீங்கள் மடித்து அதோடைய ஃபினிஷிங் லைனை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பை the வே இதுக்கான ஸ்டிச்சிங் சார்ஜஸ் நான் எவ்வளோ வாங்குவேன் அப்படின்னா இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty rupees, stitching charges fifty rupees நான் சார்ஜ் பண்ணுவேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்கன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இந்த வீடியோ போட சொன்ன அந்த சிஸ்டருக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபரில் ஒருத்தருமான உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.